எத்தனை மாடுன்னு?
கயிறு அவுத்து
262, 50 மாடு போயிருக்கு நேரம். அவுக்கலாம், 11 மணிக்கு அவுத்துடலாம். மணி 8 அவுத்துடலாம். கயிறு அடிக்க ஆள் இல்லை, ரெடி பண்ணணும் காலையில்.
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கும் டிராக்டர்
உப்பிலி ஜல்லிக்கட்டு பேரவை மருத்துவர் சிவகுமார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஊர் இல்ல,
ஒன்று, சிறந்த மாடு வீரருக்கு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று வழங்கப்படுகிறது.
ஊர் இல்ல.
சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழங்கும் டிராக்டர் ஒன்று, சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு
ஏன்னா மாடு கயிறு இல்லை தான் கரெக்டாக வாங்கிக்கலாம்.
தம்பி மேல ஏற முடியாது, பூரா காசு, ஏற முடியாது.
துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று வழங்கப்படுகிறது.
ஆமாப்பா.
தம்பி, இந்த பரிசு போடுற கமிட்டி ரெண்டு ரெண்டு டிக்கெட் தனியாக கொடுத்து விடுங்க, ஒண்ணு ஒண்ணு கொடுத்து விடுங்க.
வடக்கு கேபி செல்லதுரை மாடு அவுத்துவிடப்படுகிறது. பாலமேடு வடக்கு கேபி செல்லத்துரை மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ரெண்டாவது வைக்கிறீங்க, ஓகே. வேஷ்டி எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்களாப்பா? வேஷ்டியை வெளியே எடுத்து போடுங்கயா. வேஷ்டி எல்லாம் வெளியே எடுத்து போடுங்க.
வருகின்ற காலைக்கு கூடுதல் அண்டா ஒன்று, காரியம் சிறப்பான மாடு, டிவி சேர் ஒன்று, மாடு பரிசு.
மாட்டுக்கு பின்னாடி கிரவுண்டுக்கு வரும்போதே மாட்டுக்கு வேஷ்டியை போட சொல்லுங்க.
வருகின்ற காலைக்கு ஐந்து அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சாசு ஒன்று.
மதுரை மாவட்டம் பூலப்பாண்டி கள்ளிமுத்து மாடு, மாட்டின் பெயர் அழகு அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பரா மாடு புடிமாடு இழுத்துருவா இழுத்து இழுத்துருவா இழுத்துருவா. மாடு புடிமாடு தம்பி வாடா. ஏய் மாடு புடிமாடு அங்க வர தம்பி. 23. தலைமையில எங்களுடைய வணிக மற்றும் பத்திரிகை அமைச்சர் பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை மூர்த்தி அவர்களுக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு.